ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நிறைய பேருக்கு ரிசர்ச் டாபிக் எப்படி சூஸ் பண்ணணும், என்ன மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல ஒரு குழப்பம் இருக்கும். ஸோ அதனால் இந்த வீடியோவில் நான் அதை கிளியராக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு டாபிக் தேர்வு செய்யும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு ஒரு ரிசர்ச் டாபிக் தேர்வு செய்யும்போது நம்ம மூணு விஷயம் பார்த்து பார்க்கணும். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து இன்ட்ரெஸ்ட், ஆர்வம். முதல்ல உங்களுக்கு அந்த விஷயத்தில் ஆர்வம் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல உங்களை நீங்களே செக் பண்ணிக்கோங்க. எந்த டாபிக் ரிலேட்டடாக வேலை செய்யணும் அப்படிங்கிறத முன்னாடி நீங்கள் ஒரு மை உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும் இல்லையா, அதோட ரிலேட்டாக உங்களுக்கு ஆர்வம் இருக்கா அப்படின்னா மட்டும்தான் அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் போக முடியும். So first thing is interest. Next வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிக்னஸ், புதுமை. என்ன அப்படின்னா, ஏற்கனவே நிறைய பேர் ஒரு சில விஷயங்கள்லாம் செஞ்சுருப்பாங்க. ஐ மீன் உங்கள் டாபிக் ரிலேட்டடாக நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. அதிலிருந்து டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் இங்கே வித்தியாசம். ஸோ புதுசாக ஒரு தனித்துவமாக இருக்கணும் உங்கள் பேப்பர். புது விஷயமாக உங்கள் ரிசர்ச்சை வந்து அந்த புது விஷயந்தான் உங்கள் ரிசர்ச்சை வந்து ஹைலைட் பண்ணும். ஓகே, ஸோ அதை மைண்டில் வச்சுக்கணும். சும்மா மித்தவங்க பண்ணதெல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை வந்து நம்ம காப்பிரைட், அதாவது பிளேஜரிசம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை நடக்கக்கூடாது. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேனேஜபிள். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த டெட்லைன்குள்ளே முடிக்க முடியுமா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இப்போ யூஜி பிஜி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு மாதம் ஆறு மாதம் மாதிரி டெட்லைன் கொடுப்பாங்க. அந்த காலத்துக்குள்ளே நீங்கள் சூஸ் பண்ண டாபிக் வந்து உங்களால் எழுத முடியுதா, அந்த பேப்பர்ஸ் ரிலேட்டடாக கலெக்ட் பண்ண முடியுதா, புக்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ண முடியுதா, நெட்டில் சர்ச் பண்ண முடியுதான்னு பார்க்கணும். இப்போ நீங்கள் ஒரு கான்ஃபரன்ஸ்க்காக ஒரு பேப்பர் எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு டெட்லைன் கொடுத்துருப்பாங்க, த்ரீ மந்த்துன்னு ஒரு ஃபோர் மந்த்து கொடுத்துருப்பாங்க. அதுக்குள்ளே நீங்கள் எழுதணும், அதான் மேனேஜபிள். அண்ட் நெக்ஸ்ட்டு ஒரு ஜேர்னலுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அது வேறு, அது வந்து உங்களுக்கு டெட்லைன் கிடையாது. நான் சொல்கிறது வந்து காலேஜில் யூஜி பிஜி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு டெட்லைன் கொடுப்பாங்க. ஓகே, ஸோ அதுக்கு சொல்கிறேன். அண்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மூணு விஷயத்தை வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக செஞ்சிட்டீங்க அப்படின்னா நம்ம பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் மெத்தட் என்ன செய்யலாம் அப்படின்னா, ரிசர்ச் டாப்பிக்கை தேர்வு செய்யும்போது இந்த ஆறு விஷயத்தை நல்லா கவனிச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து டிஸ்கஷன். ஃபர்ஸ்ட்டு உங்கள் ப்ரொஃபஸர் கிட்ட டேரெக்டாக போங்க, உங்கள் கைடு கிட்ட போங்க, நீங்கள் அதை பற்றி பேசுங்க. அவங்க உங்களுக்கு நிறைய சஜஷன்ஸ் கொடுப்பாங்க. அண்ட் ஆல்சோ நிறைய பேர் இந்த விஷயத்த செய்கிறதே கிடையாது. Which I did later. நான் கூட ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் அந்த விஷயத்தையே நான் பண்ணேன். ஃபஸ்ட்டு ரொம்ப தயங்கிக்கிட்டே இருந்தேன். என்னென்னா, வேற ஒரு யூனிவர்சிட்டி இல்லை காலேஜோடைய வெப்சைட்ஸில் போயிட்டு அங்கே இருக்கிற ப்ரொஃபஸர்ஸ், கைடு எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அவங்களோட ஃபோன் நம்பர் இருக்கும், அவங்களோட ரிசர்ச் ஏரியா இருக்கும். கண்டிப்பாக ஒரு ப்ரொஃபஸர் ஒரு ரிசர்ச்சருக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க.
நான் வந்து ரொம்ப தயங்கிக்கிட்டே நான் பண்ணாமல் இருந்தேன். லிட்ரலி லிட்ரலி ஒரு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் நான் அதை பண்ணாமல் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் அதை நான் பண்ண பண்ண விஷயம். எனக்கு நிறைய ப்ரொஃபஸர்ஸ், எனக்கு மித்த யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நீங்களும் தயங்காதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த உங்கள் டாபிக் ரிலேட்டடாக கண்டிப்பாக ஐஐடி, என்ஐடிலாம் போய் செக் பண்ணி பாருங்கள், யாராவது பண்ணியிருப்பாங்க. ஓகே, ஸோ அவங்கள உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அட்லீஸ்ட் ஒரு அவுட்லைனாவது உங்களுக்கு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ ஆஃப் எக்ஸிஸ்டிங் லிட்ரேச்சர். இது ரொம்ப முக்கியம். என்னென்னா ஏற்கனவே யாரெல்லாம் உங்கள் ஏரியாவில் ரிசர்ச் பண்ணியிருக்காங்கன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்கணும். வெப்சைட்ஸ், கான்ஃபரன்ஸ் பேப்பர்ஸ், தீசஸ், இதெல்லாமே தீசஸ் கூட படிக்க தேவையில்லை. தீசஸ் கூட ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்ட்ராக்ட் படித்தா போதும். ஸோ ஒரு பேப்பர் எழுதுறதுக்கு இது தேவையில்லை. தீசஸ் எழுதுறதுக்கு தான் நம்ம தீசஸே போய் பார்க்கணும். நீங்கள் ஒரு ரிசர்ச் பேப்பர் மட்டும் எழுதுறீங்கன்னா தீசஸ் தேவைப்படாது, தீசஸ் அந்த இது தேவைப்படாது. பட் கான்ஃபரன்ஸ் பேப்பர்ஸ் இதெல்லாம் நீங்கள் ஓப்பன் பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ் யூனிக் யூனிக்னஸ், அது உங்களோட ரிசர்ச் கேப் நீங்கள் கண்டுபிடிக்கணும். இந்த லிட்ரேச்சர் ரிவ்யூன்னு சொல்லுவாங்க, அதை தனி வீடியோவில் அதை எப்படி பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஸோ லிட்ரேச்சர் ரிவ்யூ பண்ணும்போது உங்கள்கிட்ட ஒரு கொஷின் வரும், எல்லாரும் இந்த விஷயத்தை பேசிட்டாங்க, ஆனால் இந்த ஒரு பாயிண்ட்டை யாருமே பேசலை அப்படின்னு உங்களுக்கு ஒரு பிரெயினில் ஒரு கிளிக் வரும். அதுதான் உங்கள் ரிசர்ச் கேப். ஓகே, ஸோ அதை கண்டுபிடிக்க என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ நிறைய paid and open access websites எல்லாம் போயிட்டு பேப்பர்ஸ் எல்லாம் பாருங்கள். இந்த பெய்டு அண்ட் ஓப்பன் அக்சஸை பற்றி இன்னொரு வீடியோ சொல்கிறேன், அது எது என்னென்ன வெப்சைட்டுங்கிறது ஒரு லிஸ்ட் போட்டு சொல்கிறேன். ஸோ கீவேர்ட்ஸ் முக்கியமாக இப்போ நம்ம போய் பார்க்குறோம் அப்படின்னா அந்த வெப்சைட்லாம் போய் பார்க்கும்போது முதல்ல கீவேர்ட்ஸை டைப் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் சாயிலில் உங்களோட இப்போ சாயில் மண் சம்மந்தமான ரிசர்ச் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் சாயில் டைப் பண்ணுங்கள், நிறைய பேப்பர் வரும். அதில் என்ன பண்ண போகிறீங்க, soil plus plant, soil plus water. So இந்த மாதிரி ஒரு கீவேர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா அது வரும் அந்த பேப்பர்ஸ் அதிலிருந்து. ஓகே, நெக்ஸ்ட் வந்து டெப்த் ஸ்டடீஸ் வெரி இம்பார்ட்டண்ட். அதாவது குறைஞ்சது ஒரு முப்பது ஆர்டிகல்ஸ் படித்தாதான் உங்களுக்கு ஒரு புது ஐடியா கிளிக் ஆகும். அப்படி அந்த ஐடியா வருது இல்லையா, முப்பது பேப்பர் படித்ததுக்கப்புறம் எல்லாரும் ஒரே மாதிரி கொஞ்சம் மொத்த டேர்ம்ஸ் மாற்றி மாற்றி பண்ணியிருக்காங்க, பட் இந்த டேர்ம்ஸில் பண்ணால் நல்லாயிருக்கும், இல்லை இந்த இதை பற்றி யாருமே பேசலை அப்படிங்கிறது வரும் இல்லையா, அதுதான் உங்கள் ரிசர்ச் கேப். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ஃபார்முலேஷன். நீங்கள் சேகரித்த எல்லா ஐடியாவையும் ஒருங்கிணைச்சு உங்கள் டாப்பிக்காக நீங்கள் டிஃபைன் பண்ணணும். ஓகே, ஸோ இதுதான் ரிசர்ச் டாபிக் தேர்வு செய்யும்போது கவனிக்க வேண்டிய இரண்டு முக்கியமான அம்சங்கள். Right, so thank you.